தொடர்ந்து நம் கொள்கை படப்பு செயலாளர் சாட்டை துறையுடன் வருகிறார் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் வாடினார் அந்த கடல் இல்லாத குறையை நிறைத்திருக்கிற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் ஒருவருக்கு போராடும் ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும் போராடுவது நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது தேவேந்திரகுல வேளாளர் எங்களை தேவேந்திரகுல வேளாளர் உங்களை அல்ல தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று இதுதான் நாம் தமிழக ஏன் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் அதனால் தேவேந்திர குல வேளாளர் எங்களை வெளியேற்று முதல்ல இங்க ஒரு புரிதல் தேவை இருக்கிறது நான் எம்பிசி அவர் எஸ் நான் பி அவர் எஸ்

மோஸ்ட் பேக்வர்டு கம்யூனிட்டி கிளாஸ் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் பிசி மிகவும் இது என்ன பட்டியல் பட்டியல் சமூகம் ஏன் சமூகத்தில் கொண்டு அதுக்கு முன்னாடி பட்டியல் சமூகம் இருந்துச்சா இல்ல எப்ப கொண்டு வந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த நிலத்தில் யார் யார் எல்லாம் கோவிலுக்குள்ள போக முடியலையோ கோவிலுக்குள்ள போக முடியாமல்ல கோவிலுக்குள்ள விடல கோவிலுக்குள்ள விடல எந்த கோவிலுக்கு விடல எந்தெந்த எங்களுடைய தேவைந்தகுள வேளாளர்கள் இருந்தார்களோ அந்த கோவிலுக்குள்ள விடல திருச்செந்தூர் முருகன் கோவில் நல்லையப்பர் கோவில் பழனி கோவில் திருப்பூர குன்றம் கோவில் எங்களுடைய போரூர் பட்டீஸ்வரன் கோவில் கரூர் கோவில் எல்லா கோவிலையும் இருந்தது தேவேந்தகுல வேளாளர் முதல் மரியாதை அவனுக்கு அந்த கோவில் இங்க வந்த நாயக்க மன்ன யாரோ போர் சமூகம் வீரமா போராடுறா ஏத்து சண்டை போடுறா அப்படின்னு பார்த்த உடனே இன படுகொலை பண்ணா ஜெனோசைட் பண்ணா அடிச்சு விரட்டுறா யார நாடார்களை இங்க இருக்கக்கூடிய தேவையான வேளாளர்களை அடிச்சு விரட்டுறா அப்படி அடிச்சு விரட்ட சமூகம் என்ன ஆகும் ஈழத்தில் அடிச்சு விரட்ட சமூகம் உலகம் முழுக்க அகதியா போச்சு அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே அடிச்சு விரட்டப்பட்ட சமூகம் அகதிகளாக நிலம் இழந்து நின்றுச்சு கோவில் உரிமை இழந்து நின்னுச்சி கோவில் உரிமை இழந்துன்னு வெள்ளைக்காரன் வந்தா கோவிலுக்குள்ள அவங்க போக முடியாதா பிராமணர் கூட அவங்க புழங்க முடியாதான் தெருக்களில் போக முடியாதான் அதனால அவங்க டிப்ரஸ்ட் கிளாஸ் டிசி அப்படின்னு கொண்டு வரான் நாங்கள் டிப்ரஸ்ட் கிளாஸ் இல்லை என்று அன்றைக்கே தேவேந்திரகுல வேளாளர்கள் கிளர்ச்சி செய்து போராடினார்கள் ஆனால் போராட்டம் முடக்கப்பட்டது ஒடுக்கப்பட்டது பிறகு இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்படான் ஜேஹெச் கட்டன் என்பவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொண்ணில் தொடங்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது அதில் தான் முதல் முறையாக போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குலத்தொழிலாக ஏன் பச்சை சகப்பு சும்மா பச்சை சுகப்பை போட்டு கயிறை கட்டல பச்சை என்பது விவசாயம் பச்சை என்பது விவசாயம் எங்களுடைய ஏர் போருக்கு போன ரத்தம் வரத்தானே செய்யும் சண்டையில் சட்டம் இருக்குங்கிற மாதிரி அதனால சிகப்பு பச்சை சிகப்பு அதை ஏந்தி ஏறும் போரும் எங்கள் குலை தொழில் வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கே நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் பட்டியல் அடைத்து அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்த தாழ்த்தப்பட்டவர்கள் அவன் சொன்னான் அண்ணன் அண்ணன் சொன்னாங்க

ஏ பண்ணையார் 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 எப்படுவ எங்க வாங்க தேவந்தது எங்க வாழ்றாங்க காவிரி கரையுடைய இருபறமும் வைகை யாத்துக்கரையுடைய இருபுறமும் தாமிரபரணி ஆத்துக்கு இரு புறமும் ஆத்து பக்கத்தில் யார் வாழ்வா யாட்ட விவசாயம் இருக்கோ யாட்ட நிலம் இருக்கோ அவன் தான் ஆற்றங்கரையில் வாழ்வான் உலகத்தின் நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தவன் கீழடியிலே கீழடியில கிடைக்கல வாழ்ந்தது தேவரா தேவேந்திரா கோணாரா நாடாரா பிள்ளமாரா செட்டியாரன் கிடைக்கல கிடைச்சது என்ன வாழ்ந்தவன் தமிழன் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தான் என்று கிடைத்தது ஆற்றங்கரையில் வாழ்ந்தவன் தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திர குல வேளாளர் வேற தேவர் வேற நாடார் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பி அக்கா மாமன்தான் ஒரு கல்லரு ஒரு ஆதி தமிழரு ஒரு கோனாரு நிப்பாட்டுவோம் அருணாகர் அவுத்துவோம் வித்தியாசம் கண்டுபிடிச்சிரு பாப்போம் கண்டுபிடிச்சிரு நான் ஏதோ ஏசி இருந்தாலும் வெள்ளையாயிட்டேன் நானும் வெள்ளை ஆயிட்டேன் இருப்பேன் அண்ணன் கருப்பிலே அழகு கருப்பு அழகு அது கருப்பட்டி அழகு போடும்ல பிட்ட சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா அண்ணா மாதிரி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் எப்படி நீ முடிவு பண்ணிக்க அப்போ ஒரு சமூகம் தன்னை வெளியேற்ற வேண்டும் என்று சமூகம் போராடியது வரைக்கும் தேவையான மக்கள் போராடினாங்க முதல் முறையாக மரவரும் கோணாரும் நாடாரும் பிள்ளைமாரும் வன்னியரும் கவுண்டரும் முதலியும் மூப்பனாரும் செட்டியும் சேர்ந்து கொண்டு நாங்கள் தமிழர்கள் எங்கள் தேவையான வேளாண்களை வெளியேற்று என்று போராடுகிறோம் வெளியேற்றுடா வெளியேற்றா அவங்க அண்ணன்டா என் தம்பிடா அவன் என் கூட இருக்கணும் வா இல்லங்க அவரை வெளியேற்றிட்டா அந்த ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டுல அவருக்கு எங்க கொடுக்கிறது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எங்க ராஜா கொடுத்த உங்க அப்படி சொத்து கொடுத்தியா எக்கனாமிகளுக்காடு ஆனா நாங்கள் இந்த மண்ணினுடைய பூரோடி மக்கள் எங்களுடைய தொண்டு வரலாறு பாரம்பரியம் கலாச்சாரம் இருக்கிறது எங்களை இழிவுபடுத்தாத எனக்கு வேண்டாம் எனக்கு பி சிஆர் வேண்டாம் எனக்கு எஸ் சி பட்டியல வேண்டாம் வெளியே வெளியேத்து எங்க வைக்கிறது பி சி வை

நமக்கான விடிவு கிடையாது நாம் தனித்தனி சாதியாடு நாம் தமிழர் என்று நின்றால் மட்டும்தான் நமக்கான விடிவு அதைத்தான் சீமா சாத்தியப்படுத்துகிறார் இது குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரான போராட்டம் இல்லை இது வந்து ஒரு சாதி கட்சி இருக்குங்க அந்த சாதி கட்சிக்கு தேவேந்திர ஓட்டு போடுறாங்க அந்த ஓட்டை சீமான் பறிப்பதற்காக தேனில கூட்டம் போடுறான்னு நினைச்சீங்கன்னா அண்ணன் சீமான் அப்படி போட்டிருந்தா தேவைகளை பட்டியலிருந்து வெளியேற்றும் போட்டிருப்பாரு அவர் போட்டது ஓட்டுக்காக இல்ல நம்முடைய உரிமைக்காக என்பதனால தான் எங்களை வெளியேற்ற போடுகிறார் ஒரு ஒரு பாரம்பரியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இனக்கூட்டம் சொந்த சாதிக்குள்ள அண்ணன் கரிகால பாண்டிய ரொம்ப அழகா பேசுறாங்க சொந்த சாதிக்குள்ள சொந்த இனத்துக்குள்ள இங்க என்னன்னா இனம்னே தப்பா புரிஞ்சுக்கிட்டான் தேவர் இனமே நாடார் இனமே அதுல மறவர் இனமே அதுல கல்லர் இனமே அதுல தேவேந்திரர் இனமே பரையர் பரையர்ங்கிறது இனம் இல்ல தேவேந்திரன்ங்க இனம் இல்ல இனம் என்பது ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரே நிலத்தில் வாழ்ந்தால் அவர்கள் இனம் என்று அழைக்கப்படுவார்கள் அவர்கள் தொண்டு பொழுது அவர்கள் இனம் அழைக்கப்படுவார்கள் இங்கே தேவேந்தருக்கு தனிமொழி நாடாருக்கு தனிமொழி என்று இல்லை எல்லோருக்கும் ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்றால் நீயும் தமிழன் நானும் தமிழன் நான் தமிழர் என்பதுதான் இனம் அந்த இன வரையறைக்குள்ள வரணும் இந்த கூட்டத்தை பார்த்தே பல பேர் டர் ஆயிருப்பானு இதுக்கப்புறம் இதே இடத்துல கூட்டம் போட்டா இந்த மாதிரி கூட்டம் வருமா அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் ஒரு கூட்டத்துல வாழ்க ஒளிக முழக்கம் இல்லாம ஏய் மரத்துல ஏறாத ஏ ஏய் அங்க கரண்ட் போகுது இறங்கி சேர தூக்காத நாற்காலிய தூக்காத சேர தூக்காத அணியில் போய் அந்த கரண்ட் கம்பியை கடிச்சிடாத அப்படி அப்படின்னு சொல்லாத ஒரு கூட்டம் கூட்டம் முடிந்த பிறகு கூட்டத்தில் போடப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகளை எடுத்து ஒரு ஓரத்தில் போட்டு அதையும் ஒரு கூட்டம் அது நாம் கட்சி மட்டும்தான் ஒரு ஒழுக்கமான கூட்டத்தை அதனால தான் நாங்கள் எப்போதுமே காவல் தொட்டு போய் அனுமதி இல்ல தகவல் சொல்லதான் போவோம் ஐயா தேனியில் இந்த மாதிரி நாங்கள் கூட்டம் போடுறோம் எதுக்கு சொல்றீங்க இப்படி அனுமதி வேணுமா அனுமதி தர முடியாது யார் கேட்டது நாங்க அனுமதியை கேட்கலையே ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தகவலை சொல்றோம் அவ்வளவுதான் காவல்துறை பாதுகாப்பு அது எங்களுக்கு தேவையில்லை காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல நாங்க தாண்டா தமிழ்நாட்டுக்கே பாதுகாப்பு அண்ணன் சொல்லுவாங்க தேவேந்திர குல மட்டும் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்கும் பாதுகாப்பு அண்ணன் சீமானவர்கள் மட்டும்தான் இங்கு சாதி சாதியாக பிரிச்சான் தேவேந்திர குல எப்படி சொல்றது அவங்க வந்து பல்லர் தானே அவங்களுக்கு எப்படி சொல்லுவேன் எப்படி பேச முடியுது எப்படி வேளாளர் அவங்க நாக வச்சுக்கிட்டு இசை பண்ணவே வேளாளர் போடலாம் இசையில வேளாளர் இருக்கும் போது ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட எங்களுடைய அண்ணன் தம்பி வேளாளர் போடக்கூடாத யாராவது ஒருத்தங்கலையா ஒருத்தர் கேட்கல நம்ம சொந்தக்காரன் ஒருத்தங்க எப்படி இசை வேளாளர் போட்டீங்க எப்படி பண்ணுவீங்க ஒருத்தங்களை ஆனா இசை உண்மையான வேளாளரு போட்டா எப்படி போட போச்சு அது எப்படி போடலாம் நாங்க தானே உண்மையான வேளாளரு நீங்க எப்படி வேளாளரு என்னையாது வேளாண்மை செய்யறவே வேளாளரு யார் வேளாண்மை செய்யறான்னு பார்த்தா யார் ஆத்தங்கள்ல வாழ்றானோ அவன் தான் வேளாண்மை செய்யறான் வேளாண்மை செய்யாம இங்கிருந்து புழைக்க வந்த கூட்டம் வேளாண் போடும்போது ஒருத்தன் கேட்கல ஆனா நம்மளை கேட்கிறான் ஏன் அதுதான் நுட்பமான அரசியல் இன்னும் நீ தாழ்ந்தவனாவே இருந்தால் மட்டும்தான் உன் ஓட்ட பறிக்க முடியும் உனக்கு உரிமை தரன்றான் உண்மையிலேயே இந்த நிலத்தில் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்ச ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினருக்கு மேலாக இருக்க வேண்டிய சமகம் தேவேந்திர வேளாளர்கள் இருக்கா இருக்க இருக்கா இந்த மண்ணுக்கு குலைக்க வந்த கூட்டம் பதினோரு அமைச்சரான பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் அவன் பொது தொதில் நிற்பான் பொதுத்தொதில் நின்று இந்த அந்த இடத்துல தேவர் நின்றா தேவேந்திர போட மாட்டார் தேவேந்திரன்னா தேவர் போட நாடார்னா கோனார் தேவர்லாம் போட மாட்டாரு ஆனா நாய்க்கர்ன்னா மொத்த பேரும் போடுவான் அப்படிதான் கோயில் பட்டில தொடர்ச்சியா ஜெயிக்கிறான் எப்படி ஜெயிக்கிறான் தேவரும் தேவேந்திரும் சேர்ந்து நாய்க்கருக்கு போடுவாங்க ஆனா ஒரு தேவர் போட மாட்டாங்க அது திராவிட தேவரா இருந்தாதான் போட மாட்டாங்க திராவிட நாடாரா இருந்தால்தான் போட மாட்டாங்க அங்கேயே செந்தவனன் சீமானை ஏற்றுக்கொண்டு நான் முத்துராமலிங்க தேவருடைய வாரிசு ஆனால் எனக்கு சுந்தரலிங்கனும் பாட்டன் என்ற வருகிற ஒரு தேவனுக்கு மொத்த தேவைன்னு ஓட்டு போடுவான் அந்த காலத்தை செந்தவனன் சீமான் உருவாக்குறான் எனக்கு முத்துராமலிங்க தேவனும் தாத்தன் தான் என் தாத்தர் சுந்தரலிங்கனும் எனக்கு பாட்டன் தான் எனக்கு அழகமுத்து கோணம் இம்மானுவேல் சேகரனாரும் எங்களுடைய எங்களுடைய வெண்ணி காலாரியும் எனக்கு பாட்டம் தான் புலித்தேவனும் எனக்கு பாட்டம் தான் வெண்ணி காலாரியும் எனக்கு பாட்டம் தான் ஏன் ஏன் பாட்டேன் புலித்தேவனுடைய மனைவி சிவஞானம் இறந்து போறாங்க அழல புலித்தவனுடைய மகன் வெள்ளையத்தேவன் அழந்து வெள்ளப்பாண்டி இறந்து போற அவர் அழல புலித்தனுடைய சின்ன மகன் இறந்து போற அழல கல் உடம்புக்காரன் புளித்தவன் ஆனால் உன்னுடைய தளபதி வெண்ணி காலாடி போர்ல இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் மடியிலே போட்டுக்கொண்டு என் தளபதியே என் காலாடியே என்று ஒப்பாரி வைத்து இடி முழங்க நிற்கத்தான் செவல் அதிர அதிர என் பாட்டன் புளித்தவன் அந்த பாட்டன் புலித்தவனுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாரும் வரலாறு தப்பு தப்பா சொல்லுவான் இந்திய விடுதலை போராட்டத்தில் களத்தில் மாண்ட முதல் தமிழன் நம் பாட்டன் வெண்ணி காலாடி வெண்ணி காலாடி அவனுடைய வாரிசுகளும் புளித்தவன் வாரிசுகளும் சேர்ந்து ஒருமித்த குரல் முழங்குகிறோம் எங்களை பாட்டியிலிருந்து வெளியேற்று வெளியேற்ற வைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிமாயின் கபீர் அவர்கள்